என்ன மழை தூத்தல் தூறிட்டு இருக்குதா? வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா?
ம்.
மழை. ஆ.
மழை பாரு எவ்வளோ அழகாக தூரிட்டு தூறல் போட்டுட்டு இருக்கு.
ம். சவுண்டே வருது.
குரல் இல்லை.
சரி, மழை தூத்தலுக்கு சிக்கன் தான் செய்ய மாட்டேன்.
பணம் தானே. ஆ.
ஏதாவது இந்த காலிஃப்ளவர் சில்லின்னா செஞ்சு கொடு.
இந்த அதில் காலிஃப்ளவர் சில்லியா
ம்.
செய்யலாமே.
ம், சரி வா. இப்போ என்ன பண்ணுற? கட் பண்ணுறீங்களா?
ஆ. ம். கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா தண்ணி கொதிக்க வச்சு தாங்க கழுவணும். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாவெல்லாம் அதில் ஒட்டும். நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க தண்ணி. இப்போ பாருங்க, கட் பண்ணி வச்ச மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றி கழுவிக்கலாங்க. இப்படி ரொம்ப கொதிக்க வச்சு ஊற்றினா தாங்க அந்த மசாலாவெல்லாம் இதில் ஒட்டும். கொதிக்க வைக்காமல் பச்சை தண்ணியில் கழுவுனா மசாலாலாம் ஒட்டாதுங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு, மைதா மாவு ரெண்டு ஸ்பூனு, ஆரி மாவு ரெண்டு ஸ்பூனுங்க. இது வந்து ராகி மாவுன்னு சொல்லுவாங்கங்க இதை. கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு. இப்போ மிளகாத்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தே காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இஞ்சி பூண்டு கருவேப்பிலை இதை மூணும் பொடி பண்ணி வச்சுருக்குறேங்க, அரைச்சி வச்சுருக்குறேன். இப்போ முட்டைக்கு பதிலாக தயிர் எடுத்துக்கலாங்க. ஏன்னா என் பொண்ணு விரதம், அதனால் த முட்டை நான்வெஜ் எதுவும் சேர்த்த மாட்டாள். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். கலர் பவுட்ரு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து தாங்க பெய்யணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. பாருங்க, தெளித்து தான் பிசைஞ்சு வைக்கணும். பிசைஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு டு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணுங்க. பாருங்கள், சூப்பராக பிசைஞ்சு பிசைஞ்சாச்சு.
இப்போ அஞ்சு ப பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பா பாண்டில் வச்சுக்கலாங்க. பாண்டில் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடு ஏறினோடனே பொரித்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கடையில் மாவு வா அந்த பொடி வாங்கி போடணுன்னாலும் போட்டுக்கலாங்க. நான் வந்து வீட்டில் இருக்கிறதையே வச்சு செய்வேங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் போடணுங்க. இதமான தீயில தாங்க இது போட்டு வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்டி போட்டு கிண்டாமல் வேக வைக்கணுங்க. பாருங்க, கொஞ்சம் வெந்துக்குச்சுங்களா? சூப்பராக பாருங்கள், ஒட்டாமல் அந்த மாவு பிரியாமல் வருது பாருங்கள். அந்த மசாலாவெலாம் சூப்பராக வருங்க. இப்போ காலிஃப்ளவர் சிக்கன் ரெடிங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.